கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல்
தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க கழக இளைஞர் செயலாளர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அவர்கள் சார்பிலும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்களின் சூழலின்படி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநகர செயலாளர் கடராஜ் உள்ளிட்ட பகுதி, ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று கூடி சிறப்பாக செய்து முடிப்போம் என்று கூறிக்கொண்டு
கழக மாநில அணி துணைச் செயலாளர் திரு தம்பி PM Anand அவர்களையும் கரூர் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும்
அவர் எண்ணுகிற நபராக பெரும் மரியாதைக்குரிய உங்கள் மாவட்ட கட்சியாளர் அண்ணன் செந்தில்பாலாஜி அவர்கள் இருப்பார்கள். ஏன்னா சில பேரை கொள்கையோட சொல்லலாம், இந்த கொள்கையை சரியா பேசுறாங்களேன்னு. ஆனால் கொள்கையை தூக்கி சுமக்கிற கழகத்துடைய கழகத்தினரை இதை ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்சதுல இருந்து 75 வருஷம், இன்னும் 100 வருஷம் இந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்குன்னு ஏதாவது ஒரு கட்சி நம்பிக்கைனா இந்தியாவில எந்த கட்சி மேல திமுக தவிர இந்த ஒரு கட்சி தான். பெண்களுக்கு எத்தனையோ உரிமைகள், ஒரு சமூக மாற்றத்தை விதைத்த கட்சி இந்த கட்சி. அந்த கட்சிக்கான மாணவர்கள் தான் நீங்க இணைய போறீங்க. மொழிப்பற்றை இந்த கட்சி தூக்கி சுமந்திருக்கிறது. அண்ணா கொண்டு வந்த இருமொழி கொள்கையால் இந்த இளைஞர்களுக்கு அமெரிக்க கனவு இருக்கிறது, இங்கிலாந்து கனவு இருக்கிறது, லண்டன் கனவு இருக்கிறது, வாஷிங்டன் கனவு இருக்கிறது. ஒருவருக்கும் குஜராத் கனவோ, பீகார் கனவோ, யூபி கனவோ தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு இல்லை. நாங்கள் படித்த தகவல் தொழில்நுட்பம் உலகை நோக்கி போக வைக்கிறது என்றால் அந்த இருமொழி கொள்கையை கொடுத்த இயக்கம் திமுக என்கிற இயக்கம், பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொடுத்த விதை.
இது என்ன செய்யணுமோ அதை விட ஜாஸ்தியாகவே நல்லபடியாக அங்கே நடந்திருக்கு. அதனால் இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்த.
மாணவரணி நேர்காணல் கூட்டத்தில் கலந்து கொண்ட நேர்காணல் கூட்டத்தில் கலந்து கொண்ட.